ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கலவை காய்கறி சாம்பார் பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு நான் நாட்டு காய்கறியாக இருக்கிற காய்களை எடுத்து வச்சுக்கிறேங்க. அவரைக்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. இது பச்சை கலர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அவரைக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் இதில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் வச்சு நம்ம எப்படி கலவை காய்கறி சாம்பார் வந்து சுவையாக மணமாக செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லா காய்கறியும் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அவரைக்காயெல்லாம் ரெண்டாக அப்படி கிள்ளி வச்சுக்கலாங்க. கொத்தவரங்காய் அதே மாதிரி கிள்ளி வச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த பச்சை காய் கிடைச்சாலும் போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிள்ளி பிஞ்சு காயாக எடுத்துக்கலாங்க. நம்ம கத்திரிக்காயும் வாழைக்காயும் இந்த மாதிரி வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்குதுங்க, குட்டி குட்டி பீஸாக. இப்போ நான் துவரம் பருப்பு வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் நிறைய பருப்பு போட்டிங்கன்னா ஒரு விசில் விட்டாலே போதுங்க. இந்த மாதிரி மலர்ந்து நல்லா வந்திருக்கணுங்க. ஆனால் வலுவலுன்னு கரையாமல் அந்த பருப்பு நல்லா வெந்து மலர்ந்து இப்படியே இருக்கணுங்க. இப்படி இருக்கிறதுக்கு நம்ம பருப்போட தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மஞ்ச மஞ்சத்தூள் போட்டு சிறிது விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சோம்னா மலர்ந்தாலும் கசகசன்னு ஆகாமல் இப்படியே இருக்குங்க பருப்பு. இது கூட நம்ம எல்லா காய்கறிகளையும் சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய், வாழைக்காய் வெட்டி வச்சுக்கிறத போட்டுக்கலாங்க. போட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம வெட்டி வச்சுக்கிற முருங்கைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய் எல்லாத்தையுமே போட்டுக்கலாங்க. எல்லாமே நாட்டு காய்கறியோட சேர்ந்ததுங்க. ஃப்ளேவராகவும் இருக்குங்க. ஒவ்வொரு ஒரு மணத்தை கொடுக்குங்க. அதனால் சாம்பார் வந்து சூப்பர் மணமாக இருக்குங்க. இப்போது சின்ன வெங்காயமும் நான் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கிறேங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது கூட கலந்து சாம்பாரை கொதிக்க விடலாங்க. பாருங்க, சாம்பார் நம்மளுக்கு நல்லா கொதித்து வந்துட்டுருக்குதுங்க. நல்லா காயெல்லாம் வெந்து வரட்டுங்க. நம்மளுக்கு காயெல்லாம் வெந்து நல்லா சாம்பார் கொதித்து காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம புளி வந்து நான் ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறதுல இந்த புளி நம்மளுக்கு பச்சை வாசம் போக ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. உங்களுக்கு சாம்பார் நம்மளுக்கு நல்லா பச்சை வாசம் போக கொதிச்சிருச்சுங்க, புளியோட வாசம். இப்போ நம்ம வந்து தாளிப்பு எடுத்து கொட்டிக்கலாங்க. அதுக்கு ஒரு வடக்கல் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம க தாளிப்பு கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் கடுகு பொரிஞ்சதும் நம்ம சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறத கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே அதை நிறைய வெங்காயம் சேர்த்துட்டாங்க, அதனால் தாளிப்பு கலவாக சேர்த்துனா போதுங்க. இதை நம்ம பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மணத்துக்கு வந்து மணத்துக்கும் சுவைக்கும் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கடைசியில் சேர்த்தா தான் நல்லா இருக்குங்க. ஏற்கனவே வந்து குழம்பு மிளகாய் பொடியில் நான் சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க பெருங்காயம், கட்டி பெருங்காயம். அதனால் தேவையான அளவு மட்டும் நம்ம சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுவையான கலவைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.